நாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை: விருச்சிக ராசியில் கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? கேட்டையில் பிறந்தவர்கள் கோட்டை கட்டுவார்கள் என்றும் பொருள். மூத்தவனுக்கு ஆகாது அப்படின்னு சொல்வது, பெண்ணுக்கு கேட்டையாக இருந்தால் மூத்தவனுக்கும் இந்த பெண்ணுக்கும் ஒத்து போகாதுங்களாம்மா. அந்த மாதிரி ஒரு இது சொல்லுவாங்க. இருவேறு விதமான பழமொழிகள் சொல்வார்கள். பெண்கள் கேட்டையில் பிறந்தால் கேட்டையில் ருதுவானாலும் திருமண வரன்களுக்கு பார்க்கும் பொழுது நிராகரிப்பாங்க. ஆனால் கேட்டை ஒரு நல்ல நட்சத்திரம். கேட்ட இடத்தில் உதவிகளை கிடைக்கும் வைக்கும் நட்சத்திரமும் கேட்டைங்க. அதான் கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். நட்சத்திர அதிபதி புதன் ஜாதகத்தில் பலமாக இருந்தால் கவலைப்பட வேண்டியதில்லைங்க. கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்து அம்சத்தில் புதன் பலம் இழந்து பாகங்களை குறிக்கிற நிலைகளும் ஏற்படுத்தி கொடுக்குங்க. பரிகாரங்களாக யோக பலங்களை பெற்ற நாளில் திருமணம் செய்தால் திருமணம் சிறப்பாக முடியுங்க. கேட்டையில் பிறந்தால் ஒன்றும் கேட்ட, விசாகம், மூலம், ஆயில்யம் இதெல்லாம் தோஷங்களை வந்து பெண்களுக்கு தான் கொடுக்குங்க. ஆணுக்கு தோஷம் வராதுங்க. அதனால் ஸோ உங்களுக்கு உண்டான யோக பல நாட்களில் திருமணங்களை முடிச்சு போட்டிங்கனாவே இந்த தோஷங்களாகப்பட்டது அங்கே அடிபட்டு போய்க்குங்க. மற்றபடி ஒன்றும் பாதிப்பு இல்லைங்க. ஸோ அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.